இந்த பொண்ணு கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பாலேயே இந்த பொண்ணோட உயிர் போக போகுது. அதுக்கு முன்னாடி உங்க நேம் சொல்லி போனா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க. நதியா அப்படிங்கிற பொண்ணு ஒரு சயின்டிஸ்ட். அவ ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா. என்னன்னா பேய் இருக்கான்னு கண்டுபிடிக்கிற ரிசர்ச். அப்படி இருந்தா அது எப்படி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த ரிசர்ச்சை முடிச்சு கண்டுபிடிச்சிட்டா. அந்த டிவைஸை வச்சு கண்டுபிடிக்க அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாண்டட் ஹவுஸ்க்கு போறா. அங்க போனதுக்கு அப்புறம் டிவைஸை யூஸ் பண்றா. அங்க பேய் இருக்கு அப்படின்னு காட்டுது. உடனே நதியா அந்த டிவைஸை யூஸ் பண்ணி அந்த பேயை பிடிச்சிட்டா. இதே மாதிரி நிறைய பிளேஸுக்கு போய் கண்டுபிடிச்சு அதை பிடிக்கிறா. பிடிச்ச எல்லா பேய்களையும் ஒரு மிரர் ரூம்ல அடைச்சி வைக்கிறா. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க அப்படின்னு நதியாட்ட பிரஸ்காரங்க கேட்கும் போது, எனக்கு சின்ன வயசுல இருந்து பயம், அதான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்றா. ஒருவேளை அந்த பேய்கள்லாம் தப்பிச்சா அதுங்க உங்களை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. நதியாக்கு லைட்டா பயம் வந்துட்டு உடனே அங்க இருந்து கிளம்பி அவளோட லேபுக்கு போறா. அங்க போய் பார்த்தா அந்த பேய்களை அடைச்சி வச்சிருந்த மிரர் ரூம் உடஞ்சு போயிருக்குது. நதியாக்கு பயம் வந்துட்டு ஏதாவது இவளை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அப்ப அவ பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறா. யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்க அந்த பிரஸ்காரங்களாம் நிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நதியா பிடிச்ச எல்லா பேய்களும் அவங்க உயிரோட இருக்கும்போது பிரஸ்ஸா இருந்தவங்க தான். அவங்க தான் தப்பிச்சு வந்து நதியாவை பேட்டி எடுத்திருக்காங்க. அடுத்து நதியாக்கு என்ன நடக்க போகுது?